வணக்கம் நண்பர்களே, நாம திருக்குறள் பார்த்துட்டு இருக்கோம். இது பார்ட் 2 வீடியோ. கேள்விக்கு போயிடலாம். ஊழையும் உப்பக்கம் காண்பவர் யார்? ஊழ் அப்படின்னா விதி, உப்பக்கம்னா முதுகு பக்கம். யார் விதியினுடைய முதுகு பக்கத்தை காட்ட ஓட செய்வாங்க அப்படிங்கிற கேள்வி. ஊழையும் உப்பக்கம் காண்பர், உழைவின்றி தாழாது உணற்றுபவர். யார் ஒருவர் சோம்பல் இல்லாமல் முயற்சி செய்கிறாரோ அவர்தான் விதியே புறமுதுகு காட்ட காண்பர் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. வள்ளுவர் வந்து விதியை பத்தி ஒரு இயல் போட்டு ஒரு தனி அதிகாரமே சொல்லியிருக்கார். ஊழிற் பெருவழி யாவுல, விதியை விட எதுக்குமா பெருசா இருக்கு? சூழினும் தான் முந்துரும், நீ என்னதான் முயற்சி செஞ்சாலும் அங்கேயும் விதிதான் முன்னாடி நிற்கும் அப்படின்னு சொன்ன வள்ளுவர் அந்த விதியையே ஒருத்தவங்க வந்து புறமுதுகு காட்ட ஓட செய்வாங்க. அவங்க யார் தெரியுமா? சோம்பல் இல்லாமல் முயற்சி செய்பவர்கள் தான் அந்த மாதிரி வந்து ஓட செய்வாங்க அப்படிங்கிறாங்க. அப்ப இதற்கான விடை விடாமுயற்சி உடையோர். சோம்பேறி, இளையோர், சான்றோர் இதெல்லாம் வராது. சரியா? இது வந்து ஆள்வினை உடைமையில இருக்கக்கூடிய திருக்குறள். அடுத்த கேள்வி பார்ப்போம். பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும். 2010 தமிழ் செம்மொழி மாநாட்டுடைய மாநாட்டு பாடலாக பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிற தொடக்கம் வந்து இருந்திருக்கும். ரைட்டா? பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமை கான். அப்போ இதை யார் சொன்னான்னு கேக்குறாங்க. இது ஒரு திருக்குறள். யார் சொல்லியிருப்பா? திருவள்ளுவர். ரொம்ப எளிமையான கேள்வி இது. அடுத்து, நெடுநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து உலகு. ஒருத்தர் ரொம்ப நாள் இருந்துட்டு இருந்தான்ப்பா இந்த உலகத்துல. இந்த பூமி எத்தனை அரசர்களை பார்த்திருக்கோம், எவ்வளவு பெரிய மனிதர்களை பார்த்திருக்கோம். நெடுநல் உளனொருவன் இன்று இல்லை, ஆனா இன்னைக்கு இல்லை, பூமிக்கு போயிட்டாங்க. அப்படிப்பட்ட பெருமை உடையது நிலையாமை. இங்க யாருமே நிலையா இருக்கிறது இல்ல, வந்தார்கள் போனார்கள் அப்படின்னு தான் இருக்கும். அப்ப நிலையாமை வந்து இது சொல்லுகிறது. உலகம் நிலையில்லாதது. நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து உலகு அப்படிங்கிற குறள் நிலையாமையில இருக்கக்கூடியது. அடுத்தது பார்ப்போம். அஞ்சாமை ஈகை அறிவூக்கம் இந்நான்கு குணங்களும் இடைவிடாது நிற்றல் யாரது இயல்பு? அஞ்சாமை ஈகை அறிவூக்கம் இந்நான்கும் எஞ்சாது என்பது யாருக்கு இருக்கணும்னா ஒரு அரசருக்கு இருக்க வேண்டும். வேந்தனுடைய இயல்பு. ஒரு அரசன் வந்து அஞ்சக்கூடாது, எப்ப படையெடுத்து வருவாங்க, வெள்ளை கொடி ரெடியா வச்சுக்கணும் அப்படின்னு பயந்துட்டு இருக்கக்கூடாது. அரசன் எப்பவுமே கம்பீரமாக பயம் இல்லாமல் இருந்தா தான் மக்கள் வந்து தைரியமாக இருப்பார்கள். ஈகையோட இருக்கணும், மக்களுக்கு அவன் தேவையான கொடுக்கணும், அறிவுடையவனாக இருக்க வேண்டும், ஊக்கமுடையவனாக இருக்க வேண்டும். இதெல்லாம் அரசனுக்கு கட்டாயமாக இருக்க வேண்டியது. இறைமாட்சிங்கிற அதிகாரத்துல இருக்கு. இறைமாட்சியில இருந்து நிறைய கேள்வி கேட்பாங்க. நேத்தே பார்த்தோம் நம்ம. கல்லாதவரின் கடை என்று வள்ளுவர் யாரை குறிப்பிடுகிறார்? கல்லாதவரின் கடை. வள்ளுவர் கல்விக்கு ஒரு அதிகாரம் போட்டிருக்காரு. கல்வி கற்கலைன்னா என்ன ஆகுங்கிறதுக்கு கல்லாமைக்கு ஒரு அதிகாரம் போட்டிருக்காரு. அப்படி கல்வியோட முக்கியத்துவத்தை சொன்னவரு கல்லாதவர் வந்து எவ்வளவு வந்து இழிவா இருப்பாங்கிறதையும் சொல்லியிருக்காரு. ஆனா கல்வி கற்றும் யார் ஒருவர் வந்து சரியாக சொல்ல தெரியலையோ அவர் வந்து என்னவா கல்லாதவருக்கும் கடையாம். படிச்சவங்க ஒரு லைன்ல நிக்கிறாங்க, படிக்காதவங்க அவங்க பின்னாடி நிக்கிறாங்க. இந்த படிச்சு சொல்லாதவங்க அவங்களுக்கும் பின்னாடி போய் நில்லுப்பா அப்படிங்கிறாரு. கல்லாதவரின் கடை என்ப கற்றறிந்தும் நல்லார் அவை அஞ்சுவார். நல்லவங்களுடைய அவையில போய் உன்னால பேச முடியலனா நீ படிச்சு என்ன பயன்? படிச்சேனா அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணணும், நம்ம பெர்ஃபார்ம் பண்ணணும். அதுதான் வள்ளுவர் வந்து கல்வியிலே சொல்றாரு, கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக அப்படிங்கிறார். அப்ப கல்வி கற்றதுக்கு ஏத்த மாதிரி நம்ம நடந்துக்கணும். அப்ப நம்ம படிச்சோம்னா என்ன பண்ணணும், சொல்ல தெரியணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அடுத்த கேள்வி பாருங்க. இரு புனலும் வாய்ந்த மலையும் வருபுனலும் வல்லரனும் நாட்டிற்கு உறுப்பு. இதுல இரு புனல் என்பது யாதுன்னு கேட்டிருக்காங்க. புனல் என்றால் நீர், இரு புனல்னா எந்த ரெண்டு நீர் அப்படிங்கிறதான் இந்த கேள்வி. இதுக்கான விடை பாத்தீங்கன்னா மழை நீர், கிணற்று நீர். அதாவது பரிமேலழகருடைய உரையில என்ன சொல்றாங்கன்னா மேல் நீர் கீழ் நீர் அப்படிங்கிறாரு. மேல் நீர்னா மழை நீர், கீழ் நீர்னா கிணற்று நீர். இப்போ ஒரு நூலை விட உரை சிறந்ததா இருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா திருக்குறளை விட திருக்குறளுக்கு உரை எழுதிய பரிமேலழகருடைய உரை வந்து சிறந்தது. இப்ப எப்படி குணா திரைப்படத்தை விட குணா படத்தை ஒட்டி எடுத்த மஞ்சுமல் பாய்ஸ் கிட்டாச்சு இல்லையா, அதே மாதிரிதான் இந்த இடத்துல நமக்கு வந்து திருவள்ளுவர் எழுதிய குறள் அதுக்கான உரை வந்து பரிமேலழகர் உரை சிறந்த உரை. அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா மேல்நீர் என்பதை மழை நீர் என்றும் கீழ்நீர் என்பதை கிணற்று நீர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல வருபுணல் என்பதை சிலருடைய உரை என்ன சொல்றாங்க, வருபுணல்னா தான் மழை அப்படிங்கிறாங்க. ஆனா இவர் அழகா சொல்றாரு, இரு புனல் இருக்கு, மழை இருக்கு, மலை மேல மழை பெய்கிறது, அந்த மழை தண்ணி தான் ஆறாக வருகிறது. அப்ப வருபுணல் என்பது ஆற்று நீர், இருபுணல் என்பது மழை நீரும் கிணற்று நீரும். சரியா? அடுத்த கேள்வி. செருணர் செருக்கறுக்கும் எஃகு அதனின் கூறியது இல். வள்ளுவர் வந்து நமக்கு ஒரு கட்டளை இடுகிறார். செய்க பொருளை, நீ வந்து பொருள் செய், அதாவது ஒரு எக்கனாமிக் ஆக்டிவிட்டி நடக்கணும், பொருள் செய்ய வேண்டும் அப்படிங்கிறார். இந்த பொருள் செய்த என்றால் செருணர் என்றால் பகைவர், செருக்குன்னா கருவம். இந்த செருணர் பகைவருடைய கருவத்தை அறுக்கக்கூடிய வாள் எது தெரியுமா? எஃகுன்னு வாள். வாள் எது தெரியுமா? நீ வந்து செல்வம் பெற்றிருக்க வேண்டும், நீ ஒரு தொழில் செய்ய வேண்டும், அதனால் செல்வத்தை பெற வேண்டும். அந்த செல்வம் தான் என்ன பண்ணுமா, நம்முடைய பகைவர்களுடைய செருக்கை அறுக்கும் கூர்மையான வாள் அதை விட அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. அப்ப இதுக்கு விடை என்ன? செல்வம். அதாவது கல்வியா வீரமா செல்வமா அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இடத்துல செருணர் செருக்கு இருப்பதற்கு என்ன தேவை? செல்வம் தேவை. ஒரு தூதுவனின் குணங்களாக திருவள்ளுவர் எவற்றை கூறுகிறார்? அதாவது ஒரு அரசனுக்கு தூதர்கள் முக்கியம், அதே மாதிரி ஒற்றர்களும் முக்கியம். இந்த ஒற்றர்கள் அப்படின்னா யாருக்குமே தெரியாம இருக்கணும். ஒற்றாடனே ஒரு அதிகாரம் வச்சிருக்காரு. ஒற்றனுக்கு வந்து எல்லாத்துக்கும் தெரியற மாதிரி நம்ம சிறப்பு செய்யக்கூடாது. சிறப்பரிய சிறப்பரிய ஒற்றின்கண் செய்யிருக்க, அப்படி செஞ்சோம்னா என்ன ஆகும்? எல்லாத்துக்குமே தெரிஞ்சு போயிரும். இவன் தான் ஒற்றனே தெரியக்கூடாது. ஆனா தூதர் அப்படி இல்லை. தூதரை பொறுத்த வரைக்கும் ஒரு மன்னருக்கு வந்து அமைச்சர் நிலையில் இருக்கவங்க தான் தூது போக முடியும். இந்த எல்லாமே ஒரு தூதருக்கு இருக்க வேண்டியது.
அறிவு இருக்கணும், தோற்றம் இருக்கணும். ஒரு மன்னனே தோற்றத்துல அழகா இருக்கணும், உருவம் எப்படி இருக்க வேணும்னு வள்ளுவர் சொல்லல. ஆனா தூதன் வந்து எப்படி இருக்கணும்? அழகாக இருக்கவனாக இருக்க வேண்டும், அறிவுரு கல்வி இருக்க வேண்டும், அவனுக்கு கல்வி பெற்றவனாக இருக்க வேண்டும், அன்பு இருக்கணும், அறிவு இருக்கணும், தெளிந்த பேச்சு. ஒரு மன்னனுக்கு கேட்டு இன்னொரு மன்னனுக்கு பேசுறவர் தான் தூதர். அப்ப தெளிவாக பேச வேண்டும். ஏதாவது தெளிவில்லாம பேசணும்னா ரெண்டு நாட்டுக்கு இடையில சண்டை வர்றதுக்கான வாய்ப்புகளே நிறைய இருக்கு. அடுத்தது பாருங்க, கடமை, காலமறிதல், இடமறிதல், இதுவும் தூதனுக்கு தேவை. நாலாவதா இருக்கிறது தூய்மை. ஒரு தூதனா போறவங்க என்ன பண்ணணும்? நீட்டா ட்ரெஸ் பண்ணிட்டு ஒரு இன்னொரு மன்னனுடைய அரசாங்கத்தை போய் நம்மளுடைய மன்னர் என்ன சொன்னாலும் எடுத்து சொல்லணும். தொகை சொல்லி தூ நீக்கி நகை சொல்லி நன்றி பேசணும் தூது அப்படின்னு ஒரு குறள் இருக்கு. இப்படி பேசணுங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அப்ப தூய்மையாக இருக்க வேண்டும், துணையோடு போகணும். தூதர் தனியா போய் அவரை வந்து சிறை பிடிச்சிட்டாங்கன்னா அப்ப தக்க துணையோடு அவர் போகணும். துணிவு இருக்க வேண்டும். துணிவா இருந்தா தான் இன்னொரு மன்னனுடைய அவையில போய் பேச முடியும். இதுதான் பண்பு அப்படிங்கிறார். எல்லாமே இருக்கு, ஆனா எதை வந்து பண்புகள் என்று சொல்கிறார் என்றால் தூய்மை, துணைமை, துணிவுடைமை, இதுதான் பண்புகள் என்று சொல்றாரு. இங்க நம்ம கேட்டிருக்கிறது ஒரு தூதுவனுடைய குணங்கள் என்னன்னு கேக்குறாங்க. அப்ப குணங்கள்னா பண்புகள் தானே. அப்ப இதுக்கு ஆன்சர் வந்து தூய்மை, துணைமை, துணிவுடைமை. அடுத்தது பாருங்க, ஞானம் கருதிலும் கைகூடும். நம்ம ஒரு போஸ்டிங்காக கடுமையா முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். ஆனா வள்ளுவர் என்ன சொல்றாரு? இந்த உலகத்தையே நீ அடைய நினைத்தாலும் அது கைகூடும். எப்பொழுது? சரியான காலத்தில், சரியான இடத்தில், காலம் கருதி செய்யின். தக்க நேரத்துல தக்க இடத்துல நம்ம இருந்தோம்னா என்ன பண்ணலாமா? உலகத்தையே கருதினாலும் கைகூடும் அப்படிங்கிறாரு. அப்ப இதுக்கான விடை காலமும் இடமும். காலம் அறிதல். ஏற்கனவே காலம் அறிதல் ஒரு குறள் பார்த்திருக்கோம். பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது. சரியான நேரத்துல நம்ம தாக்கணும்னா காக்கா என்ன பண்ணும்? ஆந்தையை அடிச்சிரும். அதே மாதிரி வேந்தனும் நேரம் அறிந்து தாக்க வேண்டும். பண்பு இல்லாதவர் எதற்கு சமமானவர்கள்? இது ஏற்கனவே பார்த்த பண்புடைமையில அறம் போலும் கூறியரேனும். ரொம்ப மாதிரி ஷார்ப்பான ஆளா இருந்தா கூட பரவாயில்ல, நீ இருந்தா கூட என்ன தேவை? மனித பண்பு உனக்கு இருக்க வேண்டும், கருணையோடு இருக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா மரம் மாதிரி தான் அப்படின்னு வள்ளுவர் வந்து மரம் போன்றவர் அப்படிங்கிறாரு. ஏற்கனவே இதை பார்த்துட்டோம். அடுத்த கேள்வி, எல்லா உயிர்களாலும் கைகூப்பி தொழப்படுபவர். அதாவது ஆடு மாடு கோழி எல்லா உயிருமே நம்மளை கையெடுத்து கும்பிடணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா அந்த உயிர்களை நம்ம சாப்பிடக்கூடாதான். புலால் மறுத்தல், நான்வெஜ் சாப்பிடவே கூடாதுன்னு வள்ளுவர் சொல்றாரு. அப்படி நம்ம சாப்பிடலைன்னா கொல்லான் புலால் மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. வேண்டாம் வள்ளுவரே, அப்படி தொழவே வேண்டாம். சிக்கன் மட்டன் சாப்பிடலைன்னா நம்மளால இருக்க முடியாதுன்னா என்ன பண்றது? அடுத்த கேள்வி பாருங்க.
நூலோர் தொகுத்த அறங்குழல் எல்லாம் தலையாய கொல்லாமை. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல், இதுவும் ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலையாய அறம். அடுத்த கேள்வி, விடாமுயற்சி தாளாண்மை இல்லாதவன். தாளாண்மை இல்லாதவன் யார்? ஒருவனுக்கு விடாமுயற்சி இல்லையோ அவன் போய் நான் இன்னொருத்தருக்கு உதவி பண்ணுவேன் அப்படிங்கிறது எப்படிப்பட்டதுன்னா, போர்க்களத்துல ஒரு பேடி, ஒரு பயந்தங்கோழி கையில வாள் வச்சிருக்கிற மாதிரிதான். உனக்கே முயற்சி இல்ல, உன்னாலேயே உன்னை பாத்துக்க முடியாது, நீ எப்படி இன்னொருத்தருக்கு உதவி செய்வ? அதுதான் என்ன சொல்றாரு, தாளாண்மை இல்லாதவன். தாளாண்மை என்றால் விடாமுயற்சி, இல்லாதவன் என்றால் விடாமுயற்சி இல்லாதவன். ஆழ்வினை உடைமையில இருக்கக்கூடிய குறள் இது. அடுத்தது, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல. அகழ்வாராய்ச்சி. அகழ்வாராய்ச்சி 1861ல ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியான்னு ஒண்ணு ஆரம்பிச்சிருப்பாங்க. அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் இந்திய அகழ்வாராய்ச்சியின் தந்தை. அகழ்வாராய்ச்சினா பூமியை தோண்டி என்ன இருக்குன்னு பாக்குறது. அப்போ பூமியை யாரு தோன்றாங்களோ அவங்களையே இந்த பூமியை வந்து தாங்கிட்டு தான் இருக்கு. நீங்க ஸ்பேஸுக்கு போங்கன்னு தூக்கி எறிஞ்சிருந்தா இல்லையே. அப்ப அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலை. எப்படி வந்து பூமியை தோன்றவங்களை பொறுத்துக்குதோ அதே மாதிரிதான் நம்மளை இகழ்ந்து பேசுறவங்களை நம்ம பொறுத்துக்கணும். பொறுமையில் சிகரமாக இருக்க வேண்டும் வள்ளுவர் சொல்றாரு. கோவப்படக்கூடாது அப்படிங்கிறாரு. அப்படி கோவப்படுறவங்களை வள்ளுவர் வந்து ஒரு வார்னிங் கொடுக்குறாரு. இவர் ஒரு கோவப்படுறவரு, பயங்கரமான டெரர் பீஸ் அப்படின்னு ஒரு பேர் வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்க. சினத்தை தம் கைப்பொருளா கொண்டவன் கேடு. ஒரு கோபக்காரன் அப்படின்னு சொல்லி ஒரு பேரை வச்சிருக்கான் அப்படின்னம்னா அவனுடைய கேடு எப்படிப்பட்டதுன்னா, நிலத்தரைந்தான் கைப்பிழையாதற்று. தரையில் அடிச்சா எப்படி கண்டிப்பா வலிக்குமோ அதே மாதிரியே அந்த கோபத்துக்கான பலன் வந்தே தீரும். கோபமே படக்கூடாதுன்னு வள்ளுவர் சொல்றாரு. அடுத்து அப்போ இதுக்கான விடை வந்து பொறையுடைமை, பொறுமையா இருக்கணும். அடுத்தது பாருங்க, இது ஒரு பொதுவான கேள்வி. திருக்குறள் அறிவையும் கல்வியையும் வலியுறுத்துகிறது. அறிவுடைமைன்னு ஒரு அதிகாரம் இருக்கு, கல்வின்னு ஒரு அதிகாரம் இருக்கு. அப்ப இது சரிதான். குறள் மதத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. எந்த மதத்தை பத்தி பேசுது? சைவத்தை பத்தி பேசுதா? வைணவத்தை பத்தி பேசுதா? பௌத்தம் பேசுதா? சமணம் பேசுதா? எந்த மதத்தை பற்றியுமே பேசல. அது ஒரு சமய சார்பற்ற இலக்கியமாக இருக்கிறது. அப்ப இது வராது. திருக்குறள் கலை மற்றும் நடனத்தின் முக்கியத்துவத்தை பரதநாட்டியம் பற்றி பேசியிருக்காரா? பாடலை பத்தி பேசியிருக்காரா? இசையை பத்தி பேசியிருக்காரா? இல்லையே. அப்ப இதுவும் வராது. குறள் வாய்மையையும் அடக்கத்தையும் வலியுறுத்துகிறது. வாய்மைன்னு ஒரு அதிகாரம் இருக்கு, அடக்கமுடைமைன்னு ஒரு அதிகாரம் இருக்கு. அப்போ 1 மற்றும் 4 இதுதான் சரியான விடை. அடுத்தது பாருங்க, திருக்குறள் மனிதர்களின் அன்றாட வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. ஆமா, வள்ளுவர் சொல்லாத குறளே கிடையாது. எல்லா பொருளுமே இப்பால் உள அப்படிங்கிறாங்க. எல்லாத்துக்குமே எல்லா காலத்திலையும் எந்த நாட்டவருக்கும் பொருந்தும். அப்போ அது தாக்கத்தை கண்டிப்பா ஏற்படுத்தும்ல. மனிதர்கள் திருக்குறளின் மூலப்பொருளான அகிம்சை, மதச்சார்பின்மை, சகோதரத்துவம் ஆகியவற்றை பின்பற்றுகின்றனர். மகாத்மா காந்தி சொல்லியிருக்கார் திருக்குறளை வந்து பின்பற்றணும். நிறைய தலைவர்கள், நிறைய அறிஞர்கள் வந்து திருக்குறளை வந்து பின்பற்றுறாங்க. அன்றாட வாழ்க்கைக்கு தேவையானது. அப்ப இது வந்து என்னது? ரெண்டுமே சரி, சரியான விளக்கம்.
டேஸ் இரண்டும் கண்ணன்ப வாழும் உயிருக்கு, கல்வியில இருக்கக்கூடியது. எண்ணும் எழுத்தும், எண்ணும் எழுத்தும் கண்ணன்ப, இந்த ரெண்டும் தான் என்னவா கண் அப்படிங்கிறார் வள்ளுவர். வள்ளுவர் வந்து பொதுவான கருத்துக்களை சொல்றாரு. படிங்கிறாரு. டிஎன்பிஎஸ்சி படிக்க சொன்னாரா, எஸ்எஸ்சி படிக்க சொன்னாரா, யூபிஎஸ்சி படிக்க சொன்னாரா, இல்ல டாக்டருக்கு படிக்க சொன்னாரா? அவர் எதுவுமே சொல்லல. எல்லா காலத்துக்கு இருக்கிற மாதிரி பொதுவா சொல்லிட்டாரு. கற்க கசடர, கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இப்ப எந்த நாட்டினுடைய மொழியில எந்த பாடத்தை எடுத்தாலும் ஏதோ ஒரு எழுத்துதான் இருக்க போகுது. அது தமிழ் எழுத்தா இருந்தா என்ன, சமஸ்கிருத எழுத்தா இருந்தா என்ன, ஆங்கிலமா இருந்தா என்ன, அப்ப என்ன எழுத்து இது ரெண்டு தான் இருக்க போகுது பொதுவா. அப்ப எண்ணும் எழுத்தும் கண்ணன்ப அப்படின்னு வந்து வள்ளுவர் பொதுவா சொல்லியிருக்காரு. எண்ணும் எழுத்தும். அடுத்த கேள்வி வாய்மையில இருந்து வந்திருக்கு. பொய்மையும் வாய்மை இடத்த. வள்ளுவர் வாய்மைக்காக ஒரு அதிகாரம் போட்டிருக்காரு. பொய் பேசலாமா வள்ளுவரே அப்படின்னு கேட்டோம்னா சில நேரத்துல பொய் பேசலாம்பா அப்படிங்கிறாரு. நாம பல நேரத்துல பொய் பேசுவோம். ஆனா வள்ளுவர் என்ன சொல்றாரு? சில நேரத்துல பொய் பேசலாம் அப்படிங்கிறார். எப்ப அப்படின்னு கேட்டோம்னா பொய்மையும் வாய்மை இடத்த, நீ சொல்லக்கூடிய பொய் கூட உண்மைக்கு நேரான இடத்துல வந்து இருக்கும். எப்படின்னா அது குற்றமற்ற நன்மையை விளைவித்தால், கொஞ்சம் கூட குறை தீர்ந்த நன்மை பயக்குமெனின் அப்படிங்கிறாரு. அடுத்தது பாருங்க, புறந்தூய்மை நீரால் அமையும். நம்முடைய உடம்பு சுத்தம் நீரினால குளிக்கிறதுனால கிடைக்கும். மனசு சுத்தம் நாம் பேசக்கூடிய வார்த்தையினால, தூய்மையான உண்மையான வார்த்தையினால இருக்கும். பொய் பேசாம இருக்கணும். அதுதான் வள்ளுவர் என்ன சொல்றாரு, புறந்தூய்மை நீரால் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் அப்படிங்கிறாரு. இது எந்த அதிகாரம்? வாய்மை. அடுத்தது பாருங்க, சிறிய காரியங்களிலே முயன்று வெற்றி பெறுவதை விட பெரிய காரியங்களிலே முயன்று தோல்வி அடைவது சிறப்பு. இது எந்த குறள் சொல்லுது அப்படின்னு வள்ளுவர் வந்து இது வந்து கேள்வி கேட்கறாங்க. சிறிய காரியம், இந்த குறளை நீங்க பார்த்திருக்கலாம். இது வந்து லியோ படத்தினுடைய சக்சஸ் மீட்ல தளபதி விஜய் சொன்ன குறள். காக்கா கழுகு கதைக்கு அப்புறமா அந்த கதைக்கு தொடர்ந்து வந்து என்னன்னா, நாம வந்து சிறிய முயற்சியை எடுக்கிறது பெருசு கிடையாது, பெரிய முயற்சி எடுக்கணும். நீங்க ஒரு வேட்டைக்கு போறீங்க, வேட்டைக்கு போகும் பொழுது ஒரு அம்பால எய்து நீங்க ஒரு முயல் வந்து வேட்டையாடிடுறீங்க. அந்த முயல் செத்துருச்சு. அந்த முயலை எடுத்து தோல்ல இட்டுட்டு ஊருக்குள்ள கெத்தா வர்றீங்க. இன்னொருத்தர் என்ன பண்றாரு, வேட்டைக்கு போறாரு. ஒரு ஈட்டியை வச்சு என்ன பண்றாரு, யானை எறிகிறாரு. அந்த யானை பொழைச்சிருச்சு. வெறும் ஈட்டியோட வர்றாரு. கையில ஈட்டி இருக்கு, இந்த பக்கம் கையில முயல் இருக்கு. முயல் வச்சிருக்க ஒரு பெரிய ஆளா, வெறும் ஈட்டியை வச்சிருக்க ஒரு பெரிய ஆளான்னு கேட்டா, யானைக்கு எய்ம் பண்ணி ஈட்டியை கையில வச்சிருக்காருல அவருதான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அதைத்தான் தளபதி திரும்ப சொன்னாரு. காண முயலது அம்பினில் யானை பிழைத்த வேலேந்தல் இனிது, அதுதான் இப்ப பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அடுத்து இந்த ஆப்ஷன்ல இருக்க குறளை பாருங்க. ஆகாறு அளவு எட்டிதாயினும் கெடில்லை, போகாறு அகலா கடை.
எல்லா நாட்டினுடைய பட்ஜெட் தயாரிப்புக்குமே இது பொருந்தும். வரவு செலவு அறிக்கை எப்ப நம்ம வந்து என்ன பார்க்கணும்? அது வீட்டு பட்ஜெட்டா இருந்தாலும் சரி, நாட்டு பட்ஜெட்டா இருந்தாலும் சரி, வருமானம் குறைவா இருக்கு அப்படின்னு எல்லாத்துக்கும் சொல்லுவோம்ல. ஆகாறு, ஆறு என்றால் வழி, ஆகாறு என்றால் வரும் வழி. பொருள் வரும் வழி குறைவாக இருந்தாலும் கேடில்லை, பிரச்சனை இல்லை, கவலைப்படாத. ஆகாறு அளவு, இட்டி அளவுனா இட்டினா ஒரு சின்ன அளவு, இட்டிதாயினும் கேடில்லை, நீ செலவை குறைச்சுக்கோ, போகாறு அகலா கடை அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. இது ஒரு எக்கனாமிக் திருக்குறள். அடுத்தது பாருங்க, கேட்டினும் உண்டோர் உறுதி. இது ஏற்கனவே போன வீடியோல நம்ம பார்த்தோம். நமக்கு துன்பம் வரும் பொழுதும் ஒரு நன்மை இருக்கிறது அப்படிங்கிறாரு. உனக்கு ஒரு ஸ்கேல் கிடைக்குது, யாரு நண்பர் யாரு பகைவர் அப்படின்னு சொல்லி. கிளைஞரை, கிளைஞர் என்றால் நண்பர், கிளைஞரை நீட்டி அளப்பதோர் போல் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்தது உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல். நாம உயர்வான எண்ணங்களையே கொண்டிருக்க வேண்டும். நமக்கு வெற்றி கிடைக்குதோ இல்லையோ, ஆனா என்ன பண்ணணும்? எண்ணத்தை மட்டும் உயர்வாக நம்ம வச்சுக்கிட்டே இருக்கணும். நெகட்டிவா திங்க் பண்ணக்கூடாது, பாசிட்டிவ் திங்கிங்கோட இருக்கணும் அப்படின்னு வள்ளுவர் நம்மளை மோட்டிவேட் பண்றாரு. அடுத்தது பாருங்க, இது ஏற்கனவே பார்த்துட்டோம் இறைமாட்சியில. வேந்தற்கு ஒளியாவது என்று வள்ளுவர். வேந்தருக்கெல்லாம் ஒளி, மன்னர்களுக்கெல்லாம் மன்னராக யார் இருப்பா அப்படின்னு பார்த்தோம்னா யார் இருப்பா? கொடையலி, செங்கோல், குடியோம்பல். இது நானும் உடையானாம், நான்கும் உடையானாம் வேந்தற்கு ஒளி. ஒரு அரசன் வந்து என்னது, இது நானுமே வச்சிருந்தான் அப்படின்னு வச்சுக்கோங்க. கொடைனா எல்லாத்துக்கும் கொடுக்கணும், அள்ளி கொடுக்கணும், கருணையோடு இருக்கணும். செங்கோல் என்றால் நீதி தவறாம இருக்கணும். மதுரையில இருந்து பாண்டிய மன்னன் வந்து கோவலனை கொன்னால் அந்த மாதிரி மன்னனா குறிப்பா இருக்கக்கூடாது. குடியோம்பல் என்ன குடிமக்களை பாத்துக்கணும். அடுத்து திருவள்ளுவர் நமது குடும்ப வாழ்க்கை முக்கியமான கொள்கையாக எதை சொல்றாரு? எல்லாருடைய திருமண பத்திரிகையிலுமே முதல்ல இருக்கக்கூடிய திருக்குறள் என்னன்னு பாத்தீங்கன்னா, அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அந்த குறள் தான் அது. அன்பு இருக்கணும், குடும்ப வாழ்க்கையினுடைய அஸ்திவாரமே அன்புங்கிறாரு. அன்பு இல்லாமல் இருக்கக்கூடிய வாழ்க்கை எப்படிப்பட்டது? வன்பார்க்கன் வற்றல் மறந்தெழுந்தற்று, ஒரு பாலைவனத்துல மரம் வளர்ந்த மாதிரி அப்படிங்கிறாரு. அன்பு இல்லாத ஒருத்தன் வந்து இருக்கிறது என்னன்னா வெறும் எலும்பு இருக்கக்கூடிய எலும்பு தோல் போட்ட உடம்பு அப்படிங்கிறாரு. எலும்புக்கு மேல தோல் போத்தி இருக்குப்பா, அவன் உயிரடையே இல்ல அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றாரு. அன்புக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறாரு. அடுத்தது பாருங்க, இது ஒரு பேராகிராஃப்ல இருந்து கேள்வி கேட்டிருக்காங்க. திருக்குறள் நம் இலக்கியங்களில் தலை சிறந்த ஒன்று. ஆமா, வாழ்க்கை நெறிமுறைகள், சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் கல்வி போன்ற அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்கிறது. எல்லாத்துக்குமே அது சொல்லும். திருவள்ளுவர் வந்து யாருன்னே நம்மளால கணிக்க முடியாது. அவர் ஒரு அரசனாவும் இருப்பாரு, தூதுவனாவும் இருப்பாரு, ஒற்றனாவும் இருப்பாரு. எல்லாருடைய ரோலையுமே அவர் வந்து அழகா எடுத்து எழுதியிருப்பாரு. மிகவும் பிரபலமான திருக்குறள் பல மொழிகளில் உலகளவில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. பொதுவானது. இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிறீங்க? அனைத்து வினாக்களுக்குமான பதில்களின் தொகுப்பாக திருக்குறள் உள்ளது. மத்தது வந்து திருக்குறள் ஒரு சமய நூல் சொல்ல முடியுமா? சமயச்சார்பற்ற நூல். திருக்குறள் ஒரு உரைநடை, இது வந்து செய்யுள், நமக்கு நல்லா தெரியும். அடுத்தது திருக்குறள் ஒரு அறிவு சார்ந்த தொகுப்பு, அதை வேணா சொல்லலாம். ஆனா இது சரியான விடை வந்து இதுல இருந்து எடுத்துக்கணும்னா அனைத்து வினாக்களுக்குமான பதில்களின் தொகுப்பாக திருக்குறள் உள்ளது. அடுத்தது பாருங்க, அடுத்து காலமறிதல். கொக்கை வச்சு சொல்லியிருக்காரு. கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த விடத்து. கொக்கு எப்படி தனக்கு தேவையான மீன் வர வரைக்கும், சிங்கம்ல சூர்யா சொல்லுவாரு, மடத்தலையில் ஓடு மீன் ஓட உரு மீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு அப்படின்னு ஔவையார் பாட்டு ஒன்று இருக்கு. அதை வள்ளுவர் ஷார்ட்டா சொல்றாரு. கொக்கு எப்படி இருக்கும்? தனக்கு தேவையான பெரிய மீன் வர வரைக்கும் ஒத்த கால நின்னு அந்த இரையவே பார்த்துட்டு இருக்கோம். மீன் வரும்போது சரியான நேரத்தில் கரெக்டா கொத்தி அந்த மீனை பிடிச்சிரும். நம்மளும் அதே மாதிரிதான் நமக்கு எக்ஸாம் வர வரைக்கும் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கொக்கு மாதிரி நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கணும். சரியான தேர்வு வரும்போது நம்ம என்ன பண்ணணும்? அந்த தேர்வை தட்டி தூக்கிடணும். கொக்கொக்கு கூம்பும் பருவத்தில் மற்றவன் விடத்து. அடுத்தது மன்னனின் குற்றமான இயல்பு எதுவென்று திருக்குறள் கூறுகிறது. இது வந்து குற்றம் கடிதல், குற்றம் கூறாமேன்னு போட்டிருக்கு. குற்றம் கடிதல். ஒரு மன்னன் வந்து கஞ்ச இவரலும் மான் பிறந்த மானமும் மானும் உவகையும். இவரல் என்றால் கஞ்சத்தன்மை. ஒரு அரசனா இருந்துகிட்டு கஞ்சனா இருக்கலாமா? தாராள மனசோட வந்து இருக்கணும். பொய்யான மானம், உண்மையிலேயே மானத்தோட வாழணும். உயிர் நீப்பின் உயிர் வாழா கவரிமான் அன்னர் உயிர் நீப்பர் மானம் வரின் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணணும்? ஒரு கவரிமா அப்படின்னு சொல்லி ஒரு வகையான மாடினம் அப்படிங்கிறாங்க. அது ரோமங்கள் போயிடுச்சு அப்படின்னா செத்து போயிருமா. அதே மாதிரிதான் மானம் இருந்துட்டு என்ன பண்ணணுமா? உயிரை விட்டணும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றாரு. அப்ப மானத்தோட இருக்கணும். வேண்டாத மகிழ்ச்சி. நம்ம ஒரு செயல் செய்யணும், அந்த செயல்னால நமக்கு என்ன வரணும்? மகிழ்ச்சி வரணும். ஒண்ணுமே பண்ணாம நம்ம மகிழ்ச்சியா இருந்தோம்னா அது எப்படிப்பட்டது? அது நமக்கு என்னது? அது குற்றம். குற்றத்துக்கு அதுதான் காரணம். அப்போ இவர்களும் மாண்பிறந்த மானமும் மானா ஊகையும் ஏதம் இறைக்கு அப்படிங்கிற குறளை வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அது 3 பாயிண்ட்டுமே சேர்த்ததான் இதற்கான விடை. அடுத்தது பார்த்தோம்னா, உண்மையான துறவிகள் வேடம் போட வேண்டியதில்லை. உலகம் பழிக்கின்ற தவறான செயல்களை ஒழித்து விடுவது ஒன்று துறவிகளுக்கு வேண்டுவது. வள்ளுவருக்கு துறவிகளை பிடிக்காது. இதுக்கு முன்னாடி அதிகாரம் தவத்துல இருக்கும். என்ன வள்ளுவரே நிறைய பேர் துறவிகளா இருக்காங்களே அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, இப்ப இல்ல 2000 வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு கேட்டோம்னா, இலர், இலர்னா நான் துறவிப்பா, எனக்கு பற்றே கிடையாது. இலர் பலராகிய காரணம். இந்த இலர் பல பேர் இருக்காங்களே, அதுக்கு என்ன காரணம் உனக்கு தெரியுமா அப்படின்னு வள்ளுவர் கேள்வி அவரே கேட்டு அவரே பதில் சொல்றார். இலர் பலராகிய காரணம் நோற்பார் சிலர். உண்மையிலேயே தவக்கோலத்துல இருக்கவங்க சில பேர் தான். போலிசாமியார்கள் நிறைய நிறைய பேர் இருக்காங்க. பலர் நோய்கிறவர் அப்படிங்கிறாரு. அப்ப வள்ளுவர் பலர் சிலர் என்பதை கரெக்டா ஹேண்டில் பண்ணுவாரு. இதுல பாருங்க, மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர். உள்ளுக்குள்ள அவ்வளவு அழுக்கு இருக்கும், ஆனா வெளியில தவக்கோலம் போட்டுட்டு நல்லா குளிச்சு பட்டையில அடிச்சுட்டு பக்திமான் மாதிரியே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க அந்த காலத்திலேயே பலர் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. ரைட்டா? நமக்கு இங்க கேட்டிருக்கிறது என்னது? உலகம் பழிக்கின்ற மலித்தலும் நீட்டலும் வேண்டா. நீங்க மொட்டை அடிச்சு புத்த துறவியாகவும் சமண துறவியாகவும் இருக்க வேண்டாம். மலித்தலும் வேண்டாம், நீட்டலும் வேண்டாம்.
ஜடாமுடி வளர்த்துட்டு நான் ஜடாமுடி முனிவர் அப்படின்னு அந்த சமயத்துல நீங்க இருக்க வேண்டாம். இது ரெண்டுமே தேவையில்லை. அப்ப இது ரெண்டுமே புறத்தில் நீங்கள் செய்யக்கூடிய மாற்றம், மொட்டை அடிப்பதும் முடி வளர்ப்பதும் புறத்தை நீங்கள் செய்யக்கூடிய மாற்றம், அது ரெண்டுமே தேவையில்லை. உலகம் எதை பழி என்று சொல்கிறதோ அந்த பழியான செயல்களை தவிர்த்து விடுங்கள், ஒழுக்கமாக நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு வள்ளுவர் வலியுறுத்துறாரு. அப்ப இதுதான் இதுக்கான விடை. இதுல இருக்க பாருங்க, வானுயர் தோற்றம் எவன் செய்யும் தன்னெஞ்சம் தானறி குற்றப்படின். நீ எவ்வளவு பெரிய ஆளா இருந்தா என்ன, தவக்கோலம் பூண்டு நான் பெரிய தவ முனிவர் அப்படின்னு சொல்லி புறத்தோட்டத்துல வந்து காவியுடைய கட்டிக்கிட்டு நான் வந்து ஒரு துறவி, நான் ஒரு முனிவர் அப்படின்னு சொல்றதுல எதுவுமே இல்லப்பா. நீ உள்ளுக்குள்ள வந்து ஒழுக்கமா இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. தன் நெஞ்சம் தானறி குற்றப்படின், மனசுல குற்றம் இருக்கு, அப்புறம் உடம்புல மட்டும் நம்ம வந்து வெளியில வேஷம் போட்டு என்ன பண்றது அப்படிங்கறதான் இதனுடைய பொருள். அடுத்த ஆப்ஷன் பாருங்க, வள்ளுவர் சொன்ன ஒரே விதை குன்றிமணி. அந்த குன்றிமணிக்கு இருக்கக்கூடிய குறள் இந்த குறள் தான். புறங்குன்றி கண்டனை அறையணும். குன்றிமணினா நல்லா சிகப்பா அழகா இருக்கும், அதுல கருப்பா ஒரு புள்ளி இருக்கும். ஒரு வடிவேல் காமெடி பார்ப்போம், சிகப்பா இருக்க பொய் சொல்ல மாட்டான் அப்படிம்பாங்க. அந்த வள்ளுவர் தான் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? பாக்குறதுக்கு சிகப்பா குன்றிமணி மாதிரி சிகப்பா இருந்தா மட்டும் பத்தாது, அந்த அந்த குன்றிமணியில் இருக்க கருப்பு புள்ளி மாதிரி உள்ளுக்குள்ள மனசுல வந்து நம்ம என்ன இருக்கக்கூடாது, வஞ்சகம் இருக்கக்கூடாது. தவ கோலம் என்பது வெளியில் இருந்தால் பத்தாது, மனதளவில் நாம் துறவியாக வாழ வேண்டும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. நன்றி, வணக்கம்.